ஸ்ரீ மாணிக்கவாசகர் அருளிச் செய்த திருவெம்பாவை திருப்பள்ளியெழுச்சி பாசுரம் 18. அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிறைஞ்சும் விண்ணோர் முடியின் மணித்தொகை வீறு அற்றாற்போல கண்ணார் இரவி கதிர்வந்து கார்பரப்பத் தண்ணார் ஒளிமயங்கித் தாரகைகள் தாம் அகலப் பெண்ணாகி ஆணாய் அலியாய்ப் பிறங்கொளிசேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகிக் கண்ணார் அமுதமுமாய் நின்றான் கழல்பாடிப் பெண்ணே இப்பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். திருவெம்பாவை திருப்பள்ளியெழுச்சி பாசுரம் 18 உண்டான விளக்கம். அண்ணாமலையாரின் திருவடிகளை சென்று தொழும் விண்ணவர்களின் மகுடங்களில் உள்ள மணிகள் எல்லாம் இறைவனின் திருவடியின் ஒளியின் முன்னம் தம் ஒளி குறைந்து தோன்றுவது போல் இறைவன் பேரொளிக்கு முன் மற்றெவரும் சிறு ஒப்புமைக்கும் உரியவர் அல்லர். கண்ணான கதிரவனின் ஒளி தோன்றி இருட்டினை நீக்க அந்நிலையில் தம் குன்றிய ஒளி மறைக்கப்பட்டு விண்மீன்கள் காணாது போகின்றன. பெண், ஆண், அலி மற்றும் ஒளி வெடிப்புகள் நிறைந்த பெண் விண்ணும் மண்ணுமாகி நின்று இவை அத்தனையிலிருந்தும் தான் வேறாகவும் நிற்கின்றானை கண்கள் பருகி மகிழும் அமுதமாக நின்றானுடைய கழல் பூண்ட திருவடிகளை பாடி இந்த பூம்புனலில் பாய்ந்து ஆடலாம் பெண்ணே என்று மாணிக்கவாசகர் அழைக்கிறார். இந்த பாசுரத்தில் வீறு என்றால் ஒளி அல்லது பெருமை என்றும், கார் என்றால் இருள் என்றும், கரப்ப என்றால் நீக்க என்றும், தாரகை என்றால் விண்மீன் என்றும், பிறங்கொழி என்றால் மின்னும் ஒளி என்றும் பொருள் கொள்ள வேண்டும். நன்றி. OhmNamahShivaya.